வணக்கங்க. நம்ம இன்றைக்கி Arusuvai Adisilல பேக்கரி ஸ்டைலில் banana cake எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த கேக்கு நல்லா சாஃப்டாக மாய்ஸ்டாக இருக்கும். இந்த கேக்கை ஒரு முறை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா பேக்கரி பக்கமே போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு மணி நேரம் மட்டுமே போதுங்க. இந்த வீடியோவில் அவன் வச்சு எப்படி கேக்கை பேக் பண்ணுறது அப்படின்றதையும், அவன் இல்லாதவங்க பேனில் எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் சொல்லியிருக்கேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த banana cake பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நல்ல கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு கனிஞ்ச வாழைப்பழமாக இருந்தால் தான் கேக்கு நல்ல டேஸ்டியாகவும் ஃப்ளஃபியாகவும் வருங்க. இந்த பழத்தை உரித்து ஒரு பவுலில் போட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து 3 வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வாழைப்பழம் வேணுமோ அந்தளவுக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. இதை மிக்சியில் அரைக்கிறத விட இந்த மாதிரி மேஷரை வச்சு நல்லா மசிச்சு எடுத்திங்கன்னா கேக்கோட டெக்ஸ்சரும் நல்லாவே இருக்குங்க. நல்லா மசிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் இந்த வாழைப்பழ மசியல் வந்து ஒரு கப்லேருந்து 1.5 கப் அளவுக்கு வர மாதிரி பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னா இன்னொரு வாழைப்பழமும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற வாழைப்பழத்தை பொறுத்து இந்த மசியல் வந்து வேறுபடும். அதனால் கொஞ்சம் அதிகமாக குறைவாக இருந்ததுன்னா இன்னொரு வாழைப்பழம் சேர்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். நீங்கள் மசிச்சு எடுத்தது கண்டிப்பாக ஒரு கப்லேருந்து 1.5 கப் அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ இது கூட இலகின வெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நான் அரை கப் அளவுக்கு வெண்ணெய் எடுத்திருக்கேன். இது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா 20 செகண்டு நீங்கள் மைக்ரோவேவ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரை, இது 75 கிராம் வருங்க. சேர்த்து நல்லா ஃபோர்க் வச்சு அடித்து விட்டுருங்க. இது நல்லா பீட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபோர்க்கில் வச்சு அடிச்சு விட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்பூன் வச்சு அடிச்சுடுறதை விட இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு நல்லா அடிச்சு விடுங்க. நல்லா அடித்து விடுங்க. இந்த அளவுக்கு அடித்து விடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அடித்து விட்டுறணுங்க. இப்போ வாழைப்பழத்தோட வெண்ணெய் சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி நல்லா வந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம 2 முட்டை சேர்த்திக்கலாம். முட்டை நீங்கள் ஏற்கனவே உடச்சி வச்சிருந்து கூட சேர்த்திக்கலாங்க. ஏன்னா ஒரு சில சமயம் முட்டை கெட்டு போய்டும். நான் இது நல்லா பார்த்துட்டு தான் நான் சேர்த்துருக்கேன். மறுபடியும் ஃபோர்க் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு அடித்து விடுங்க. நல்ல முட்டை வந்து நல்லா உப்பி வர அளவுக்கு அந்த அளவுக்கு அடித்து விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் நல்லா சேர்த்தியே அடித்து விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கேக்கும் நல்ல ஃப்ளஃபியாக வரும். இப்போது நம்ம இந்த கேக்குக்காக அரை கப் அளவுக்கு பால் சேர்த்து போகிறோங்க. ஆனால் இந்த சமயத்தில் நம்ம ஒரு 1/4 கப்பு தான் பால் சேர்த்த போகிறோம். இது வந்து 35 கிராம் இருக்கும். இந்த 1/4 கப்பு பாலை நம்ம இப்போ சேர்த்திக்கலாம். மீதி ஒரு 1/4 கப் பாலை அப்படியே எடுத்து வைக்கலாங்க.
இந்த சமயத்தில் நம்ம கோதுமை மாவு சேர்த்திக்கலாங்க. நான் 1.5 கப் அளவுக்கான கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பம் மைதாவாக இருந்தால் மைதா கூட சேர்த்துக்கோங்க. நான் யூஸ்வலாக கேக் செய்கிறதுக்கு கோதுமை மாவு வச்சு நான் கேக் பண்ணிக்கிறதுனால எனக்கு இது நல்லாவே இருக்கும். அதனால நான் கோதுமாவே சேர்த்துருக்கேங்க. இந்த கோதுமாவை ஒட்டுக்காக கொட்டிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்பூனில் போட்டு போட்டு ஒரு நான் 3-4 டேர்மாக நான் போட்டிருக்கேன். அந்தளவுக்கு போட்டு இந்த மாவை நல்லா கரைச்சி விட்டால் மட்டும் போதும். ரொம்ப அடிச்சுலாம் விட வேணாம், சும்மா கரைச்சி மட்டும் விடுங்க. மாவு கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விட்டால் போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சி விட்டாச்சு. இந்த மாவு சேர்த்துனதுக்கு அப்புறம் நம்ம இது கூட பட்டை பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. உங்கள்கிட்ட பட்டை பொடி இல்லைன்னா பட்டையை வந்து நல்லா அடித்து வச்சுக்கலாம். அது கூடயே உப்பு ஒரு பிஞ்ச் அளவுக்கும், 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்து கலந்து விடுங்க. ரொம்ப அடிக்க வேணாம், நல்லா கலந்து விட்டால் மட்டும் போதும். இந்த மாதிரி லைட்டாக கலந்து விடுங்க. இது கலந்து விட்டதுக்கு அப்புறம் நம்ம வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் நான் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து முட்டையோட ஸ்மெல் போகணும் அப்படின்றதுக்காக 1 டீஸ்பூன் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துறோம். உங்களுக்கு இது தேவை, உங்கள்கிட்ட இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மீதி எடுத்து வச்சுருந்த அந்த 1/4 கப்பு பாலையும் இதோட சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. பால் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் இதில் வந்து நட்ஸு, உங்களுக்கு தேவையான நட்ஸை சேர்த்திக்கலாம். நான் இதில் வந்து வால்நட் தான் சேர்த்துறேங்க. வால்நட்டு ஒரு 1/4 கப்பும் 1/4 கப்பு சாக்கோ சிப்ஸும் நான் இதில் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வால்நட்டுக்கு பதிலாக முந்திரி இல்லை ஆல்மண்ட் ஏதாவது இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. கிரேப்ஸ் சேர்த்துறவங்களும் சேர்த்திக்கலாம். சாக்கோ சிப்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாங்க. இது லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் நம்ம அவன் இருந்தால் அவன் ரெடி பண்ணிக்கலாம், அவன் இல்லாதவங்க பேன் ரெடி பண்ணிக்கலாங்க. நீங்கள் அவன் வச்சுருந்தீங்கன்னா 1 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷம் அவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அவன் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பேனில் உப்பு சேர்த்து ஹை ஃப்ளேமில் இந்த மாதிரி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரெடி பண்ண கேக் பேட்டரை இந்த மாதிரி பட்டர் ஷீட் போட்ட லோஃப் டின்னில், இல்லை உங்கள்கிட்ட என்ன மாதிரி டின் இருக்கோ, இல்லை டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் ஊற்றி நல்லா தட்டி விடுங்க. மேலே பபுள்ஸ் நிற்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு உங்களுக்கு மேலே வேணும்னா சாக்கோ சிப்ஸு, இல்லைன்னா உங்களுக்கு என்ன நட்ஸ் இருக்குதோ அந்த நட்ஸை நீங்கள் சேர்த்திக்கலாம். நீங்கள் அவனில் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா 180 டிகிரி செல்சியஸில் 45லேருந்து 50 நிமிஷம் பேக் பண்ணுங்கள். இல்லைன்னா பேனில் லோ ஃப்ளேமில் 55 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இந்த கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இது ஒரு 30 நிமிஷத்துக்கு ஆற விடுங்க. கேக் ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணுங்க. இது 30 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறிடுச்சுங்க எனக்கு. இப்போ ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக ஃப்ளஃபியாக இருக்குது. அவ்வளோதாங்க, நம்மளோட tea time snack banana cake சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பேக்கரிக்கு போகணுன்ற அவசியமும் இல்லை, உங்கள்கிட்ட வந்து அவன் இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. இது சூப்பராக பேக் பண்ணி எடுத்துடலாங்க. நான் இது 2 முறையிலையும் நான் பேக் பண்ணியிருக்கேன், சூப்பராக வரும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த பனானா கேக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.